ஆயுத பூசை மற்றும் தீப ஒளி திருநாளையொட்டி தென் மாவட்டங்களுக்கு சிறப்பு தொடர்வண்டிகள் அறிவிப்பு. நாளை முன்பதிவு தொடக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கும் தி.மு.க சமூகநீதி துரோகி என பா.ம.க தலைவர் anbumani ramadoss சாடல். கைத்திறன் தொழிலில் சிறந்து விளங்கிய பதினேழு கைவினை கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பாலாறு மாசு குறித்து ஆய்வு செய்ய சுற்றுச்சூழல் மதிப்பீட்டுக் குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். ஆறு மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய ஆணை. நன்றியை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளதாக டிடிவி தினகரன் விமர்சனம். சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஒடிசாவைச் சேர்ந்த மூன்று பேர் கைது. இருபத்தி ஓரு கிலோ கஞ்சா பறிமுதல். திருப்பத்தூர் அருகே சொத்துக்காக பெற்ற தாயை அடித்து கொலை செய்த மகன் வெற்றி செல்வத்துக்கு காவல்துறை வலைவீச்சு. போதைப்பொருள் தடுப்பை வலியுறுத்தி வந்தவாசியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் தன்னை பற்றி அவதூறு பரப்பியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புகார். பதினைந்து பில்லியன் டாலர் இழப்பீடு கேட்டு வழக்கு. இங்கிலாந்தில் நடைபெற்ற உலக குத்துச்சண்டை போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனைகளுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு.